குமரி மாவட்ட தமிழக கேரளா எல்லையில் 12 சிறு குறு சாலைகள் மூடப்பட்டது. முக்கிய சாலைகளில் வரும் பிற மாநில வாகனங்களில் வருவோருக்கு தீவிர சோதனை. தமிழகத்தின் கொரோனா நோய் தொற்றின் தாக்கம் தினமும் அதிகரித்து வரும் நிலையில் பிற மாநிலங்களிலிருந்து தமிழகம் வருவோர் தீவிர பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் குமரி மாவட்டத்திலும் நோய் தொற்றின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை அடுத்து மாவட்டத்தில் உள்ள தமிழக கேரளா எல்லை பகுதிகளில் உள்ள சிறு குறு சாலைகளை மூடுவதற்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனையடுத்து எல்லை சாலைகளான களியக்காவிளை மார்க்கெட் சாலை, வன்னிக்கோடு சாலை, கடுவாக்குழி சாலை, பனங்கால சாலை, பளுகல் மாலையடி, ராமவர்மன் சிலை, உண்டங்கோடு சாலைகள், புலியூர் சாலை, கொல்லங்கோடு, மாங்கோடு, யமுனா தியேட்டர் சாலை, கச்சேரி நடை, பாத்திரமாபுரம், புன்னமூட்ட கடை ஆகிய இடங்களில் உள்ள 12 சிறு குறு சாலைகள் பேரிகேட் தடுப்புகளை கொண்டு அடைக்கப்பட்டது. இதனால் இந்த சாலை வழியாக வந்த வாகனங்கள் திருப்பிவிடப்பட்டது. எனினும் மாவட்டத்தில் முக்கிய எல்லை சாலைகளான கோழிவிளை, களியக்காவிளை உள்ளிட்ட சாலைகளில் கேரளாவிலிருந்து வாகனங்களில் வருவோரை தீவிர பரிசோதனைகளுக்கு உட்பட்டு இ-பாஸ் உள்ளவர்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர்.